குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் 1:20 கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான், குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ இது இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, சிம்ம ராசியுடைய ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி. சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து குரு பகவான் 10லிருந்து 11ஆம் இடத்துக்கு வரார். ஸோ இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறையா நிறைய நல்ல விஷயத்தை தரக்கூடிய குரு பகவானாக வரார். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்டில் இருந்துடலாமா? சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு சில விஷயங்கள் வரும். சில பேர் சுபகாரியங்கள்லாம் பண்ணுவாங்க. குரு மாற்றத்தினால சில பேருக்கு நல்லா பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய யோகம் உண்டு. பாசிட்டிவாக சில விஷயங்கள்லாம் நடக்கும் குரு பகவானால். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. மற்ற கிரகங்களாலையும் உங்களுக்கு சிரமங்கள் இருக்குது. இப்போ சிம்மராசின்னு எடுத்தோம்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். இப்போ வந்து கும்பத்தில் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி தான் நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டகச்சனி தான் நடக்கிறது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருக்கணித பஞ்சாங்கப்படி என்ன சொல்லுவாங்க, அஷ்டமச்சனி நடக்கிறது, கண்டசனி மாறிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருக்க தான் இருக்குது. அப்போ சிம்மராசி பொறுத்தளவுக்கு இன்னும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இது.
வாரம் இது, வருடம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். எந்த வேலை செஞ்சாலும் என்ன ஒரு இதில் இருந்தாலும் கவனமாக இருந்து இந்த குரு பயிற்சியை கொண்டு போகணும். நீங்கள் ஜாதகம் நமக்கு சாதகமாக இருந்தால் நல்ல பலன்கள் வரும். நமக்கு உங்களுடைய சொந்த ஜாதகப்படி, சுய ஜாதகப்படி குரு இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வைத்து தான் உங்களுக்கு உங்கள் பலன்கள் நிர்ணயிக்கப்படும். அதனால் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொது பலன், இப்படி இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு இந்த பலன்களே உங்களுடைய ஜாதகப்படி சில பேருக்கு பொருந்தியும் வரும். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கெட்ட பேர் வரும். பெண்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. வீண் வம்பு சண்டை, அக்கம் பக்கத்தாரிடம் வீண் வம்பு சண்டைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு சண்டை வரும். வீட்டுக்காரருக்கு டென்ஷன், பிரச்சனை, இதனால் நிறைய சில பிரச்சனை. சில பேர் இது இந்த ஒரு காரணத்தினால வீடு மாறுறது. சில பேர் வீடு கட்டின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பாதியில் நிற்கிறது, அதை பாதியில் நின்ன வீட்டை விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள் வருது. கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு கவனமாக இருந்து செய்யணும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய சில முயற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறையா சக்ஸஸ் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க அடுத்த கட்ட முயற்சிக்கு போவாங்க. சில விஷயங்கள்லாம் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்களோ அடுத்த முயற்சிக்கு போய் அதை நிறையா சக்ஸஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வியாபாரிகளுக்கு, தினசரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் சில பேருக்கு நன்மை வந்து சேரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து கைக்கு கிட்ட வரக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் சொந்த வீடு சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து லோன் போட்டு சில விஷயங்கள்லாம் ஃபினிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் நிறைய சக்ஸஸாக வரும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், புது புது சிந்தனை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல சந்தோஷமாக அடுத்த கட்ட ஒரு விஷயத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு உயிர் ஆபத்தும் உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மாணவ மாணவிகளுக்கு நல்லா அமோகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் ஒரு இடத்துல கொண்டு பணத்தை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், ஃபினிஷ். ஏற்கனவே கொடுத்த பணம் வரல. சிம்மராசி பொறுத்த அளவுக்கு நான் சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்மராசி பொறுத்து தெருவில் தான் நிற்கலை, அது வரைக்கும் நான் எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். உண்மை தான் அது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நான் எவ்வளவோ கஷ்டப்படுறேன், எவ்வளோ இது பண்ணேன்னா அது உண்மை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் செய்தால் உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு அடுத்தடுத்து சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னால், குரு பகவானுக்கு மஞ்சள் இந்த வஸ்திரம் சாத்துங்க. எப்பயாவது டைம் கிடைக்கும்போது குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. அதே போல் குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்லோகம் சொல்லுங்கள், 9 தீபம் ஏற்றுங்க. குரு பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. எவ்வளவு குரு பகவான் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்கள் ராசிக்கு நல்லது.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமையில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில் நான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது பழக்கமாக வச்சுருந்து செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மரை நிறைய வழிபாடு பண்ணுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு கடல் ஸ்நானம் பண்ணி திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அரம்பேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது, அரம்பேஸ்வரர் அப்படின்னு இருக்குது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலும் சிம்மராசி பொறுத்தளவுக்கு அமோகமாக இருப்பீங்க, குறையில்லாமல் இருப்பீங்க, நன்னா இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குருவை சாதகமாக்கி உங்களுடைய குரு வழிபாடு உங்களுக்கு அமோகமாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.